Champion trophy final வந்துட்டு அதாவது வர்ற சண்டே நடைபெற உள்ளது. இந்தியா நியூசிலாந்து ஃபைட் பண்ணுறாங்க. ஓகேவா, ரெண்டுமே த தரமான டீம், வலுவான டீம். சாம்பியன் லீக் தொடரில் வந்துட்டு அதிகமாக டாமினேட் பண்ணது ஹெட் டு ஹெட் வந்துட்டு நியூசிலாந்து என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஒரு டீமை வந்துட்டு நம்மளால் வின் பண்ண முடியுமா? ஏன்னா செமிஃபைனலில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் அடிச்சுட்டு செம்ம ஃபார்மில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்ட் ரோஹித் சர்மாவும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்துட்டாருங்க. ரசிகர்கள் அனைவருமே சடன் ஷாக்கிங் என்றே சொல்லலாம். அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. ஓகே, அதாவது வந்துட்டு எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் போட்டியில் வந்துட்டு ஏ பிளான் பி பிளான் இருக்கும், சி பிளான் இருக்கும். ஏ பிளான் ஒர்க் அவுட் ஆகலைன்னா பி பிளானை கொண்டு வருவாங்க, பி பிளான் ஒர்க் அவுட் ஆகலைன்னா சி பிளானை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டீமுக்கு எதிராக மோதும் போது ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சமாவது மாற்றணும். அப்போ தான் எதிரணி டீம் முட்டாளாவாங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த கிரவுண்டில், நம்ம நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிற மாதிரிடா இருக்குது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தை சுத்த விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க. டீம் இந்தியா ஒரு முக்கியமான முடிவு எடுத்துட்டாங்க. அண்ட் இந்த நகர்வு வந்துட்டு ஒரு வேற லெவலில் ஒர்க் ஆகும் என்றே சொல்லலாம். இந்த ஐடியாஸை வந்துட்டு விராட் கோலி தான் புகுத்தியிருக்காரு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட. வர்ற சண்டே இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மோதுறாங்க. ரோஹித் சர்மாவுக்கு கடைசி சீரிஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் கட்டை இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. அதோட ஒட்டுமொத்த கிரிக்கெட்ல இருந்து அவ்வளோதாங்க, அவுட்டு தான். ஓகேவா rohit sharma அது குறித்து தெளிவான வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கல பாருங்க. அண்டு இந்த சூழலில் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்கே அவரோட கெரியர் ஆரம்பிச்சதோ அங்கேருந்து ஆரம்பிச்சு அவரோட கெரியரை முடிக்க முடிக்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது விராட் கோலி என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, சார் நீங்கள் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்குறீங்க, கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகுது. ஏன்னா கடந்த ஒரு நாலு போட்டிகள்ல அவர் சரியாகவே விளையாடல, இந்த சாம்பியன் ட்ராஃபியே சரியாக விளையாடல. ஓகேவா, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் எண்பது ரன்னும் நம்ம அடிச்சாருங்க. ஓகே, அதாவது நீங்கள் வந்துட்டு அந்த கேப்டன் பொறுப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் அஞ்சாவது ஆர்டரில் இறங்குனீங்கன்னா, ஏன்னா rohit sharma அசால்ட்டாக சிக்ஸர் அடிக்கக்கூடியவர், ஹிட்டிங் டங்கு டங்குன்னு பண்ணுவாருங்க. அண்டு நீங்கள் rohit sharma ஐந்தாவது ஆர்டரில் இறங்க, உங்கள் கெரியர் எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே இறங்க. kl rahul உம் shubmangill உம் தொடக்க வீரர் இறங்குறது பெட்டராக இருக்கும். அதாவது பவர் பிளேல வந்துட்டு விக்கெட் விடாமல் இருந்தால் அது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக மாறும் என்று விராட் கோலி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை ஓகேவும் பண்ணியிருக்காருங்க rohit sharma. என்னோட கெரியர் எங்கே ஆரம்பிச்சதோ அதன்படியே முடியட்டும் அப்படின்னு அவரும் ஓகே பண்ணியிருக்காரு. rohit sharma வந்துட்டு அஞ்சாவது ஆர்டர் பேட்ஸ்மேனா, அதாவது அஞ்சாவது ஆர்டர் டு ஆறாவது ஆர்டர் பேட்ஸ்மேனா இறங்க போறாருங்க. ஒரு ஃபினிஷர் ரோலை பண்ண போறாருன்னு வைங்களேன். கடைசியில் டம்மு டும்மு டும்மு டம்முன்னு அடிக்க போறாரு. அண்டு புதிய ஓப்பனிங் காம்போ வந்துட்டு shubmangill உம் kl rahul உம் இறங்க போறாங்க. ஓகேவா, இந்த நகர்வை வந்துட்டு நியூசிலாந்து எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. அண்ட் ஒரு எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா நியூசிலாந்து ஐடியாஸை சுத்த விடுறது. ஓகேவா, இப்போ அவங்க ரோஹித் சர்மாவும் shubmangill உம் தான் தொடக்க வீரர் இறங்குவாங்கன்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும்னா அவங்க பிளானை மாற்றணும். அதே மாதிரி அதாவது பிளேயிங் லெவல்லையும் சில நகர்வுகள் சில மாற்றங்கள் இருக்கும். ஒரு கடைசி நேரத்தில் ஒரு வேற லெவல் கேமியோ ரோலை இறக்க போகிறாங்க. ஒரு முக்கியமான செய்தி வந்துகிட்டு இருக்குங்க. ஓகே, அதாவது rohit sharma அஞ்சாவது ஆர்டரில் இறங்க போறாரு ஃபைனல். அண்ட் ஓப்பனிங் காம்போவில் வந்துட்டு கில்லு அண்ட் kl rahul இறங்குறாங்க. இது சரியாக ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த ஒர்க்குக்கு வந்துட்டு ஒரு விலை மதிப்பற்ற ஊதியம் கிடைக்குமா? அதாவது அந்த சாம்பியன் ட்ராஃபியை வந்துட்டு டீம் இந்தியா வின் பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. விராட் கோலி சொன்னதை வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காரு rohit sharma, அதுக்கே அவருக்கு சல்யூட் பண்ணணுங்க. மேலும் விராட் கோலியோட இந்த அதிபுத்திசாலித்தனம், அதாவது ராஜதந்திரம் ஒர்க் அவுட் ஆகுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. வாய்ப்பு கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. என்னோட டைம் முடிவுக்கு வந்து விட்டது. தோனி எடுத்த முடிவை நான் எடுக்கும் நேரம் வந்துருச்சு. இந்திய டீமில் இளம் பிளேயர்களோட திறமை வேற லெவலில் இருக்குது. அவங்க வந்துட்டு சரியான நேரத்தில் வரணும். இப்போ இந்திய டீமோட ஏ கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு. அவர் வந்துட்டு எப்போதோ வந்திருக்கணும் இந்திய டீமுக்குள்ளே. நாங்கள் இருக்கிறதுனால அவரால் வர முடியல. மிகப்பெரிய இடையூறாக இருந்திருக்கும். இனிமே அந்த இடையூறு இருக்காது. நான் வந்துட்டு விடை பெறேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழில் வந்துட்டு கால் பதிச்சார் ஓடிஐ ஃபார்மேட்டில் rohit sharma. அதன் பிறகு வந்துட்டு பதினஞ்சு வருட காலம் ஆயிடுச்சுங்க. பதினஞ்சு வருடத்துக்கு அப்புறம் இன்னும் இரண்டு நாள்ல அவரோட பயணம் முடிவுக்கு வரப்போகிறது. கண் கலங்கிட்டார். ஓகேவா, பேசும்போதே அவ்வளோதான். ஓடிஐ ஃபார்மேட்டை நான் உயிராக நினச்சேன், அதை விட்டு விடை பெறுகிறேன். விடை பெறும்போது இந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துட்டு போனேன்னா அது இந்திய ஃபேன்ஸ்க்கும் சாட்டிஸ்ஃபைடு, எனக்கும் சாட்டிஸ்ஃபைடு என்று பேசினார் பாருங்க. அந்த தருணம் கண் கலங்கிட்டாருங்க. நிருபர்களும் அதுக்கு மேலே கொஸ்டின் பண்ணல. ஓகேவா, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ரோஹித் சர்மாவோட ஓடிஐ ஃபார்மேட் கிரிக்கெட் பயணம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லாங்க. இன்னும் இரண்டு நாள் தான் இருக்குது. அதோட வந்துட்டு தோல்வியோ வெற்றியோ ஓய்வு அறிவிச்சிட்டு போயிடுவார். மேலும் ஒரே ஒரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு பதிலாக இந்திய டீமில் அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட் தான் இனி ஃபியூச்சரில் இந்திய டீமில் விளையாடுவார் என்றும் ஒரு செம்ம அப்டேட்டை கொடுத்துட்டு போயிருக்கார் என்றே சொல்லலாங்க. வெற்றியுடன் சாம்பியன் ட்ரோஃபியுடன் rohit sharma விடைபெற வேண்டும். நாம் அனைவருமே ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம்.